நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திமுக இருபத்தி ஐந்து இடங்களில் நேரடியாக போட்டியிடவும் கூட்டணி கட்சிகளுக்கு பதினைந்து தொகுதிகள் ஒதுக்கவும் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கூட்டணி கட்சிகளுடன் திமுகவின் தேர்தல் வியூகம் என்ன என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுடன் போட்டியிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் முப்பத்தொன்பது தொகுதியை கைப்பற்றி வெற்றி வாகை சூடியது. எதிர்க்கட்சியாக இருந்தபோதே இமாலய வெற்றியை உரித்தாக்கிய திமுக இம்முறை ஆளும் கட்சியாக நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க உள்ள நிலையில் நாற்பது தொகுதியிலும் வென்றாக வேண்டும் என்ற நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. திமுகவும் நாற்பதும் நமதே என முழக்கத்தை முன்னெடுத்து தீவிரமாக பணியாற்ற துவங்கியுள்ளனர். பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் தேர்தல் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தற்போதே தேர்தல் பணிக்குழு அமைத்து தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தைகளையும் துவங்கிவிட்டது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் திமுக இருபது தொகுதியிலும், காங்கிரஸ் பாண்டிச்சேரியுடன் சேர்த்து பத்து தொகுதியிலும், சிபிஐ, சிபிஎம் மற்றும் விசிக கட்சிகள் என தலா இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டன. மதிமுக ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலும் ஒரு மாநிலங்களவை தொகுதியிலும் போட்டியிட்டது. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிகள் தலா ஒரு தொகுதியில் போட்டியிட்டன. இதில் காங்கிரஸ் தரப்பில் தேனியில் போட்டியிட்ட வேட்பாளரை தவிர திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்கள் அனைவரும் வெற்றி பெற்றனர். இந்நிலையில் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கடந்த முறை போட்டியிட்ட இடங்களை காட்டிலும் கூடுதல் இடங்களில் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. கடந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு பாண்டிச்சேரியுடன் சேர்த்து பத்து தொகுதி ஒதுக்கிய நிலையில் இம்முறை ஏழு தொகுதிகள் மட்டுமே ஒதுக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. அதே சமயம் சிபிஐ கட்சிக்கு ஏற்கனவே ஒதுக்கிய இரண்டு தொகுதிகளில் இம்முறை ஒன்று மட்டுமே வழங்க இருப்பதாகவும் ஒரு மாநிலங்களவை தொகுதி ஒதுக்கப்பட உள்ளதாகவும் தெரிகிறது. சிபிஎம், விசிக கட்சிகளுக்கு ஏற்கனவே ஒதுக்கியது போல தலா இரண்டு தொகுதிகள் வழங்கப்படும் என கூறப்படுகிறது. மேலும் விசிகாவில் கடந்த முறை ரவிக்குமார் திமுக சின்னத்தில் போட்டியிட்ட நிலையில் இம்முறையும் அதே நடைமுறை பின்பற்றப்படும் என்கின்றனர். கடந்த தேர்தலில் மதிமுகவுக்கு ஒரு மக்களவை தொகுதி, ஒரு மாநிலங்களவை தொகுதி வழங்கப்பட்ட நிலையில் இம்முறை மக்களவை தொகுதி மட்டுமே வழங்கப்படலாம் என்கின்றனர். அதுவும் கடந்த முறை போலவே திமுக சின்னத்தில் போட்டியிடுவார்கள். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக கடந்த முறை ஒரு தொகுதி வழங்கப்பட்டு நாமக்கல்லில் போட்டியிட்ட நிலையில் இம்முறை மேற்கு மண்டல பகுதிகளை திமுக இளைஞரணி கைப்பற்ற நினைப்பதால் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு மீண்டும் அதே தொகுதி வழங்கப்படுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
இருப்பினும் மேற்கு மண்டலத்தில் கொங்கு சமுதாய ஓட்டுகள் அதிகம் இருப்பதால் அதை தக்க வைத்துக் கொள்ள கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு தொகுதி திமுக சின்னத்தில் போட்டியிட வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கின்றனர். இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு கடந்த முறை வழங்கப்பட்ட ஒரு தொகுதியே இம்முறையும் வழங்கப்படலாம். ஆனால் அதே தொகுதியே வழங்கப்படுமா என்பது சந்தேகமான ஒன்றாக உள்ளது. கடந்த முறை போட்டியிட்ட இந்திய ஜனநாயக கட்சி இம்முறை பாஜகவிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதால் இம்முறை அவர்கள் திமுக கூட்டணியில் இடம்பெற மாட்டார்கள். கமல்ஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்திருந்ததால் தற்போது வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியில் கமல்ஹாசன் இடம்பெறுவார் என்று அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் திமுக கூட்டணியில் கமல்ஹாசன் இடம்பெறுவாரா, காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படும் தொகுதியில் காங்கிரஸ் மூலம் கமல்ஹாசன் ஒரு தொகுதியில் போட்டியிடுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மக்கள் நீதி மய்யம் கூட்டணிக்கு வரும் பட்சத்தில் திமுக போட்டியிடும் தொகுதிகள் மாறலாம். தேர்தல் களத்தில் முக்கிய சவால்களுடன் அரசியல் கட்சிகள் களமிறங்கினாலும் தேர்தல் தேதி அறிவித்த பின்னரே யார் யார் என்ன வியூகங்கள் வகுத்துள்ளார்கள் என்பது தெரிய வரும்.